அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த ரகசியம் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. என்ன ரகசியம் அப்படின்னா, பஞ்சபூத சக்தியிலே வந்து நீர் சக்தி தான் அவ்வளோ வேலை செய்யும். ஆல்ரெடி வந்து அடியனுடைய ஒரு வேண்டுகோள், நீங்கள் Life Success Therapy ப்ரோக்ராம் பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன ட்ரிப்ஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு மாதிரி அடிக்கடி நான் சொல்கிறேன். ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும், நிறைய பேர் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீரின்றி அமையாது உலகு. போன எபிசோடில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், யூனிவர்சலுக்கு நமக்கும் கனெக்ஷன் இருக்கணும். நீங்கள் என்ன வார்த்தை சொல்கிறீங்களோ அந்த வார்த்தை வந்து யூனிவர்சலோடு தொடர்பாயிட்டு எதை கேட்டாலும் கொடுக்கும். திரும்ப திரும்ப சொல்ல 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 சுபிட்சமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறேன். என்ன வார்த்தைன்னா, I am sorry, please forgive me, thank you, I love you. இதோடைய வார்த்தை என்ன வேணுங்க? பிரபஞ்சமே நமக்கு வேலை செஞ்ச மாதிரி ஒரு ப்ராசஸ் ஆகும். அதை நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய கமெண்ட்ஸ் போட்டுருக்கிறீங்க. என்ன விஷயத்திற்காக வேண்டிருக்கிறோ அந்த விஷயம் யூனிவர்சல் உங்களுக்கு கண்டிப்பாக தருவது உறுதி. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், பிரபஞ்ச சக்தியோட ஒரு கனெக்ஷன் தான், பஞ்சபூத சக்தியோட ஒரு கனெக்ஷன் தான் இப்போ எபிசோடு. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது. அது எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், பணப்பிரச்சனை, வேலை பிரச்சனை, நிம்மதி இல்லாத ஒரு பிரச்சனை, நோய் பிரச்சனை, வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ்னால் என்னான்னே தேடின்னு இருக்கிற அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு விடிவு காலம் தான் இது ஒரு எபிசோடு. என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, புனித நீர். ஐயப்பனுடைய சபரிமலைக்கு போனால் பம்பையில் குளித்தா பாவம் போயிடும், கங்கையில் குளித்தா பாவம் போயிடும், குளித்தாவே பாவம் போகுமா? நீங்கள் அந்த தண்ணீரை வந்து மதித்தா, அதை விட அப்படியே பாசபந்தமாக யூனிவர்சலோடு தொடர்புடைய சொன்னீங்கன்னா எவ்வளோ வேலை செய்யும். அந்த காலகட்டத்தில் ரிஷிகள், முனிவர்கள், மகான்கள் எல்லாமே ஒரு கமண்டலோடத்தோட ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அகத்தியரை பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எங்கேயாவது காட்டுக்கு தவத்தில் இருக்க போகும்போதெல்லாம் ஒரு கமண்டலோட வந்து தண்ணீர் எடுத்துன்னு போயிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த தண்ணீர் சபிச்சாவே வேலை செய்யும். அப்போ தண்ணீருக்கு என்ன அளவுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது, நீங்கள் யூனிவர்சலில் நம்பி நீங்கள் செய்ய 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 யூனிவர்சல் சூப்பராக உங்களோட தொடர்போடு ஒன்றிடுவீங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, தூங்கி எழுந்த உடனே, நீங்கள் தூங்கி எழுந்த உடனே ஒரு டம்ளர் தண்ணி எடுங்க. அந்த தண்ணீரை பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ நியாயமான விஷயத்தை கேளுங்க, அன்பாக சொல்லுங்க. அந்த தண்ணீரை பார்த்து உங்களுக்கு பணம் தானே வேணும், பணம் தனம் தாராளம் என்னை தேடி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது, நன்றி யூனிவர்சலுக்கு நன்றி, பதவி கிடைச்சதற்காக நன்றி. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஒரு வார்த்தை அப்படியே வந்து பாசிட்டிவாக தான் சொல்லணும், நெகட்டிவாக சொல்லக்கூடாது. ப்ரெசன்ட் டென்ஸாக தான் சொல்லணுமோ வந்து நெகட்டிவாக சொல்லக்கூடாது, முடிந்த மாதிரி தான் சொல்லணும். எந்த அவ்வளோதான், நான் வந்து கார் வாங்கியதற்காக நன்றி, அப்படியே பெரிய ஒரு இமேஜ். கார் வந்தால் உனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், வீடு கட்டினா எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, மேரேஜ் ஆனால் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, என்ன லைஃப்பை வந்து எப்படி இவ்வளோ ஃபாலோ பண்ண நினைப்பீங்க. அப்படியே வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு தாட்டோடு அந்த தண்ணியை பார்த்து சொல்லிவிட்டு குடிச்சிடுங்க. ஒரு வேலை விஷயமாக போகிறீங்க, அந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும் அப்படின்னா தண்ணீரை வந்து பார்த்துட்டு, ஏன்னா தண்ணீர் வந்து என்னென்னா நல்லா பார்க்கணும், நல்ல ஒரு பாட்டில் வந்து வைப்ரேட் ஆகணும், அது வந்து கடத்து அந்த தண்ணீர் வந்து நீங்கள் சொல்கிற வார்த்தை எல்லாமே உள்வாங்கிடும். அந்த பார்த்துட்டு சொல்லிவிட்டு நீங்கள் எந்த அந்த நபரை சந்திக்க போகிறீங்களோ அந்த நபரை எனக்கு முடிச்சு கொடுக்குறாரு, இந்த வேலையை வந்து சக்ஸஸ் ஆகி கொடுக்குறாரு, அதாவது அந்த பாட்டிலை வச்சுட்டு நீங்கள் எந்த நபரை போய் சந்திக்கிறேன் அந்த நபரை மேஜையில் வைங்க, தண்ணீர் பாட்டில் வைங்க. நீங்கள் சொல்கிறதுக்கும் அவர் சொல்கிறதுக்கு கனெக்ஷன் ஆகிட்டு சக்ஸஸ் ஆகிடும். ஒரு ரகசியம் தானே. நீங்கள் தூங்கி எழுந்த உடனே செய்யணும். தூங்க போகிறது நல்லா தூக்கம் சொக்குது அப்படின்னா கூட தண்ணீரில் சொல்லிவிட்டு குடிச்சிட்டு படுத்துடுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை, அது பணப்பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, முதல்ல யூனிவர்சலுக்கு நன்றி சொல்கிறதுக்கு வந்து பழகிங்க. Thank you universal, thank you universal போடுங்க. கமெண்ட்ஸில் கூட நிறைய விஷயத்தை போடுங்க. உங்களால் என்ன வார்த்தை வந்து பாசிட்டிவாக சொல்ல முடியுமோ, ப்ரெசன்ட் டென்ஸாக சொல்ல முடியுமோ, முடிந்த மாதிரி தான் சொல்லணும். வார்த்தையே சூப்பராக முடிச்சு வைக்கும். அந்த தண்ணியை பார்த்துட்டு அது வந்து நீங்கள் ஒரே 5 செகண்ட் சொன்னால் போதும், அப்படியே உள்வாங்கிடும். ஆராய்ச்சியாளரே கண்டுபிடிச்சாங்க. நீங்கள் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், வாட்டர் என்ன வேலை செஞ்சுது அப்படி மாதிரி. வெளிநாட்டில் இருக்கிற வந்து ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள் என்ன பண்ணாங்கன்னா, 2 பாட்டில் எடுத்தாங்க. ஒரு தண்ணிக்கு வந்து நல்ல விஷயமே சொன்னாங்க, ஒரு தண்ணிக்கு வந்து கெட்ட விஷயமே சொன்னாங்க. பார்த்தா வந்து செக் பண்ணுறாங்க, மூலக்கூறில் வேலை செய்யுது.
அதனால தான் எப்பயுமே நீங்கள் நெகட்டிவாக சொல்லாதீங்க, பாசிட்டிவாக சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறது. ஆனால் தண்ணி அவ்வளோ மகத்துவமானது. தாயை பழித்தாலும் தண்ணியை பழிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பழமொழி. தண்ணிக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. அதனால தான் கிறிஸ்டினா பேப்டிசம் கொடுக்குறாங்கன்னா தண்ணியில் முக்கி எடுப்பாங்க. இந்துவா எல்லா விஷயத்துக்குமே கலசம் கட்டி தண்ணி ஊற்றி தான் மற்ற பொருள்லாம் போட்டு தான் தெளிப்பாங்க. அவ்வளோ எஃபெக்டிவ் வேலை செய்யும். அது கங்கை, யமுனா, சரஸ்வதி சங்கல்பம். இன்றைக்கி கூட பாருங்கள், வடநாட்டில் வந்து கும்பமேளாவில் வந்து 400 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்குது. இன்றைக்கி நிறைய பேர் அங்கே வந்து குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அது எப்பேற்பட்ட ஆளாக இருக்கட்டும், பெரிய பெரிய ஆள், நீ முதலமைச்சராரு, அமைச்சராரு, நடிகராரு, அதிகாரியார், யாராரு, அந்த தண்ணியில் குளித்தோம்னா பாவம் போவோமோ புண்ணியம் ஆகிடுவீங்க. உங்களை வந்து புது மனிதனாக்கும். நல்ல எண்ணசோடு போய் உள்ள இறங்க. அப்போ தண்ணி உங்களை சுத்தமாகுதா, சுத்தப்படுத்துதா, சுகமாக்குதா, சக்ஸஸ் ஆக்குதா? அப்போ தண்ணிக்கு எவ்வளோ மகத்துவம். அப்போ என்ன செய்யணும்? பியூர் வாட்டர், அவ்வளோதான். கூலிங்கான வாட்டர், அப்படியே இருக்கிற வாட்டர் அப்படியே போரில் பிடிக்கிறீங்களா, கிணறுல எடுக்கிறீங்க, எதனா எடுங்க, காய்ச்சக்கூடாது அந்த வாட்டரை. அந்த வாட்டரை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ நியாயமான விஷயத்தை அன்போட, பாசமோட, பந்தத்தோட, நன்றியோட, யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிட்டு, ஏன்னா எல்லாம் ரகசியம்தான், நன்றி சொல்லிவிட்டு அழகாக பார்த்துட்டு குடிங்க. குடிச்சிட்டு அப்புறம் எந்த வேலையை வேணாலும் செய்யுங்க. செஞ்சு தான் பாருங்களேன், உங்களுக்கு என்ன நடக்குதோ அதை கமெண்ட்ஸில் போடுங்க. ஆனால் ஒவ்வொரு ஒரு வார்த்தைக்கும் நீங்கள் வந்து யூனிவர்சலுக்கு தொடர்பு இருக்கணும். Thank you universal, thank you universal, thank you universal அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் யூனிவர்சலுடைய ரகசியெல்லாம் வந்து சின்ன சின்ன ட்ரிப்ஸாக இருந்தாலும் சூப்பராக இருக்கணும்னு அடியோட ஒரு வேண்டுகோள். நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிய இந்த Life Success Therapy உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இந்த யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணிங்கன்னா வரும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். யூனிவர்சலோட தொடர்புடைய ஒரு ரகசியத்தை மனம் என்ன வேலை செய்யுது, ஏன்னா கான்சியஸ் மைண்டு, சப்கான்சியஸ் மைண்டு உள்ள பதிவானத்தை வெளியே எடுத்துன்னு வரத்துக்கே வந்து உங்களுக்கு பயிற்சி தான் முக்கியம். இதை சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் தான் சரியாகணும். யூனிவர்சலுக்கு நன்றி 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 நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லக்கூடாதா? Thank you யூனிவர்சல்னு கமெண்ட்ஸில் போடக்கூடாதா? போட்டு பாருங்கள், சுபிச்சமாயிடுங்க. குடிச்சு பாருங்கள், சுபிச்சமாயிடுங்க. பார்த்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், சுபிச்சமாயிடுங்க. தண்ணீர் குடிக்க குடிக்க வேலை செய்யும் தான் பதிவே போடலான்னு இருக்கிறேன். அதை தான் தண்ணீரில் வந்து நான் இந்த எபிசோட போடுறேன். ஏன்னா இந்த வார்த்தையும் பன்மடங்காக வேலை செய்யணும் அப்படின்னு மாதிரி தான். இதை பார்க்குறவங்க, இதை கேட்குறவங்க, இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுறவங்க, அவங்க எந்த தேவைக்காக இந்த கமெண்ட்ஸில் போடுறாங்களோ அந்த தேவை 1000 மடங்கு வேலை செய்யணும் அப்படின்னு மாதிரி யூனிவர்சல் தொடர்போட வேண்டி இந்த எபிசோட போடுறேன்.
தண்ணீர் மருத்துவம்னு சொல்லலாம், தண்ணீர் மகத்துவம்னு சொல்லலாம், தண்ணீர் சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். உங்கள் லைஃப்பை வந்து சக்ஸஸ் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தூங்கி எழுந்த உடனே ஒரே ஒரு டம்ளர், அது வந்து கண்ணாடி டம்ளர் இருந்தாலும் நல்லது. ஏன்னா கடத்தி தண்ணீருக்கு வந்து கடத்தக்கூடிய சக்தி. நீங்கள் என்ன வார்த்தை சொல்கிறீங்களோ அந்த வார்த்தையை கேட்டு அப்படியே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுதான் தீர்த்தமாக. நீங்கள் எந்த கோயிலில் போனாலும் தீர்த்தமாக தரத்துக்கு காரணமே அதுதான். அது பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணும். எப்பேற்பட்ட கோயிலுக்கு போனாலும் தீர்த்தம்னு உனக்குமே அது தண்ணீர் தான். கலசம்னு வச்சா தண்ணீர் தான். புனித நீர் ஆடுறதுலே அதுதான் ப்ராசஸ். அது கடற்கரை, குளக்கரை, ஆற்றங்கரை, அதான் கடற்கரையெல்லாம் சொல்லிட்டு இல்லை, ஆற்றங்கரை எல்லாம் எங்கெல்லாம் வந்து தண்ணியுடைய ப்ராசஸ் இருக்குதோ அதை தான் யமுனா, கங்கா, கோதாவரி, இதை எல்லாம் எந்த சங்கல்பம் நீரால் ப்ராசஸ் ஆகுதோ அங்கே ஒரு வேலை செய்யும். அதுதான் கிறிஸ்டின்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி கூட வந்து பேப்டிசம் கொடுக்குறாங்கன்னா தண்ணியில் முக்கி தான் கொடுப்பாங்க, பாவங்கள் தொலையப்பட்டது அப்படின்னு மாதிரி. இன்றைக்கி கூட நம்ம வந்து வீடு கிரகப்பிரவேசம் ஆனாலும் சரி, நம்ம குழந்தை பிறந்தாலும் சரி, அதேமாதிரி நம்ம டெத் ஆனாலும் சரி, தண்ணீர் இல்லாமல் வேலையே இல்லை. சூப்பராக புனிதமாக்கும் தண்ணீர், உங்கள் வாழ்க்கையை சக்ஸஸ் ஆக்கும் தண்ணீர். தண்ணீர் விடவே கூடாது. தண்ணீர்களை சொல்லணும், நியாயமான விஷயத்தை சொல்லுங்கள், பாசிட்டிவாக சொல்லுங்கள், சொல்லிவிட்டு குடிங்க, தெளிங்க, சூப்பராக சுபிட்சமாயிடுவீங்க. குடித்தாலும் சரி, தெளித்தாலும் சரி, குளித்தாலும் சரி, சூப்பராக உங்களை வழி நடத்தும். தண்ணீருக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. தப்பு தப்பான விஷயத்தை சொல்லாதீங்க. நியாயமான உங்கள் தேவைகள் எதுவோ அவ்வளோ பவரான ஒரு விஷயம் தண்ணீர் ரகசியம். இதுதான் வந்து நிறைய பேர் வந்து, ஏன்னா இந்த தண்ணீர் வந்து அவ்வளோ வேலை செய்யும். தண்ணீர் அதை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு வந்து நீ கூகுளில் டைப் பண்ணாவே பார்ப்பீங்க, நிறைய வந்து யாரெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க வெளிநாட்டில், அந்த தண்ணி என்ன வேலை செஞ்சுருக்குது, அது எப்படி சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு மாதிரி. அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டு எடுங்க. தூங்கி ஏந்த உடனே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்துட்டிங்களா, அப்படியே போயிட்டு தண்ணீர் எடுங்க, ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு தண்ணீர்களை சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தேவை, பணம் ஏராளம் தாராளம் என்னை தேடி வந்து விட்டதற்கு நன்றின்னு சொல்லுங்கள், வேலையை பதவி கிடைத்ததற்கு நன்றின்னு சொல்லுங்கள், நான் சூப்பராக சுபிட்சமாக இருப்பதற்கு நன்றின்னு சொல்லுங்கள், கடன் தீர்ந்து விட்டதுன்னு சொல்லுங்கள், என்னுடைய மகன் மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சுன்னு சொல்லுங்கள், நோயிலிருந்து விடுதலைன்னு சொல்லுங்கள், நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், சக்ஸஸாக இருக்கிறேன், எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டு தண்ணி குடிங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை அனைத்தையும் அதில் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிங்க, குளிங்க, தெளிங்க. வேறு என்ன வேணும் உங்களுக்கு? அனைத்தையும் மாற்றும் யூனிவர்சல் ரகசியம் தண்ணீர் ரகசியம், வாட்டர் தெரப்பி.
அவ்வளோ வேலை செய்யுங்க. அதுதான் இன்றைக்கி நிறைய வந்து புனித நீராடல் நிறைய ப்ராசஸ் பண்ணியிருக்கிறாங்க. கங்கை, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, எங்கெல்லாம் காவிரியினுடைய ப்ராசஸோ தண்ணியினுடைய ப்ராசஸோ அங்கே எல்லாமே பூஜை புனஸ்காரம் பண்ணுறதுக்கு காரணமே இதுதான். உங்களையும் மாற்றும், உங்கள் வாழ்க்கையும் மாற்றும். நீங்களும் சூப்பராக இருப்பீங்க. ஒரே ஒரு வார்த்தை, எப்போ பார்த்தாலும் நன்றி சொல்லுங்கள், எப்போ பார்த்தாலும் லவ் பண்ணுங்கள், எப்போ பார்த்தாலும் வந்து எப்பயுமே கோபமாகவும் துரோகமாகவும் கெட்ட எண்ணத்தோடு இல்லாமல் நல்ல எண்ணத்தோட சரி சூப்பராகிடுவீங்க, சுபிட்சமாகிடுவீங்க, சந்தோஷமாகிடுவீங்க, சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவசியம் உங்களுக்காக யூனிவர்சலோட தொடர்போடு நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு பயன்பெறணும். நீங்கள் என்ன அதை ஃபீட்பேக் இருக்குது, அந்த ஃபீட்பேக் அப்படியே கமெண்ட்ஸில் போடுங்க. யூனிவர்சல் வேலை செய்ய ஆரம்பிக்கும். எல்லாம் ரகசியம்தான். யூனிவர்சலுடைய தொடர்புலாம் பக்கா மெயினுட்டாக இருக்கும். கான்சியஸ் மைண்டு, சப்கான்சியஸ் மைண்டை வந்து சூப்பராக வேலை செய்யும். நல்ல எண்ணத்தோடு இருங்க, நல்லபடியாக இருங்க, சூப்பராக இருங்க, சுபிட்சமாக இருங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும், வழி நடத்தணும் அப்படின்னு மாதிரி தான் தண்ணீரை வேண்டிட்டு இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.